வணக்கம்ங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல எண்ணெய் கத்திரிக்காயை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மசாலா ரெடி பண்ணிக்கோங்க. மசாலா வந்து தேங்காய், வெங்காயம், தக்காளி, பூண்டு, அப்புறம் ஜீரகம், மிளகு, கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு நான் அரைச்சிக்கோங்க. நீங்கள் வெங்காயம், தக்காளி, பூண்டு வந்து நீங்கள் வதக்கியும் அரைக்கலாம். அது டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்படியே பச்சையாக அரைச்சிங்கன்னா உங்களுக்கு பச்சை வாசனை இருக்கும். உங்களுக்கு மசாலாவை நீங்கள் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ சேர்க்கணும். புளி தண்ணிலாம் நீங்கள் வதக்கிட்டு செஞ்சிங்கன்னா அப்படியே நீங்கள் பயன்படுத்திக்கலாம், வதக்கணும் வேண்டாம். அப்புறம் வாணலில் எண்ணெய் ஊற்றி க வெங்காயம் இந்த கத்திரிக்காயை நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டதுக்கப்புறம் என் அதே எண்ணெயில் கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, அப்புறம் பூண்டு, வெங்காயம், ப கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு வதக்குங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கார மிளகா, இந்த குழம்பு மிளகா, அப்புறம் மஞ்சத்தூள், தனியாத்தூள் இதெல்லாம் போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மசாலாவையும் கொட்டி வதக்குங்க. பச்சை வாசனை நல்லா போகணும். ஏன்னா நான் பச்சையாக போட்டதுனால நீங்கள் பச்சை வாசனை போகணும், வெங்காயத்தோட பச்சை வாசனைலாம் போகணும். நல்லா வதக்கிடுங்க. வதக்குனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுங்க. ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் க கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் கரைச்சி வச்ச புளியை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வைங்க. அதுக்கப்புறம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் குழம்பு ரெடி ஆகிடும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்து ஸ்லோவில் வச்சுடுங்க. வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நல்லா திக்னஸாகவும் வரும் குழம்பு. நல்லா எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.